City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
அசாமில் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தலைமையில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அசாமில் பைகான் வனப்பகுதியில் ஆக்கிரமித்த வீடுகளை இடித்து அங்கு இருக்கும் மக்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையை பாஜக அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. 1000 காவலர்கள் வனத்துறையினர் முன்னிலையில் 36 புல்டோசர்களை கொண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டன. அங்கு வசித்து வந்த மக்கள் தங்குமிடம் இல்லாமல் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இது இந்த மாதத்தில் அங்கு மேற்கொள்ளப்படும் 5வது நடவடிக்கையாகும். இந்த மாதத்தில் மட்டுமே இதுவரையில் 3300 ஆக்கிரமிப்பு வீடுகள் தகர்க்கப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மனித யானை மோதலை குறைக்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ஊடுருவல்காரர்கள் மூலம் அதிகரித்த மக்கள் தொகையை சமநிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்வதாக முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா குறிப்பிட்டிருந்தார்.